ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல்னு உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். 30 நாள் தையல் பயிற்சி நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா முதல் நாள் வகுப்பு இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. இதில் கலந்துக்கக்கூடிய நண்பர்கள் சகோதரிகள் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த தையல் கலையை நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு சொந்தமாக கடை வச்சு உங்களோட வாழ்வாதாரத்தை நல்லா பெருக்கி ஒரு முன்னேற்றமான நிலைக்கு போனாலும் எனக்கு அளவு கடந்த ஒரு சந்தோஷம் தான். கண்டிப்பாக அது நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முந்தின பதிவில் ஒரு 30 நாள் தையல் பயிற்சி நம்ம போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ப்ளவுஸ் 36 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் கட்டிங் போட்டு ஃபுல் ஸ்டிச்சிங் வீடியோவோட அதில் உள்ள நுணுக்கங்கள், டிப்ஸு, ட்ரிக்ஸு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தேன். அந்த பதிவுகள் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் இது பார்ட் 2, அதாவது பாகம் 2. இதில் பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கட்டிங் போட்டு ஃபுல் ஸ்டிச்சிங் வீடியோ சொல்ல போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பார்ட்டும் தனித்தனியாக ஒவ்வொரு பாகமாக கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணி முழு விளக்கத்தோட அக்கு வேறு ஆணி வேறு உங்களுக்கு ரொம்ப தெளிவாக நான் சொல்ல போகிறேன். தைக்கவே தெரியலன்னு சொன்னால் கூட இந்த பதிவில் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் தைக்க முடியும். அதே மாதிரி எனக்கு சாதா ப்ளவுஸ் தான் தைச்சிருக்கேன், இன்னும் லைனிங் ப்ளவுஸ் தைச்சி பழகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அதாவது லைனிங் ப்ளவுஸ் வந்து ஒரு ஃபினிஷிங்காக நான் தைக்கணும், அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கு இந்த பதிவுகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முந்தின பதிவு ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு முன்னாடி அடிப்படை நம்ம எந்த மாதிரி ஒரு ஸ்டிச்சிங் பண்ணோம்னா அந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் நல்லா வரும் அப்படிங்கிற விளக்கத்தை வந்து இதுக்கு முந்தின பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இன்றைக்கி ஆரம்பிக்கிற இந்த முதல் நாள் வகுப்புலேருந்து 30 நாள் வகுப்பு வரைக்கும் கண்டினியூவாக நீங்கள் வரும்போது ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து நான் எப்படி தைக்கணும் அதே மாதிரி நீங்கள் தைக்க முடியும். நான் தைக்கிறது மாதிரி இல்லாமல் நான் தைக்கிறத விட இன்னும் ஃபினிஷிங்காக உங்களால் கண்டிப்பாக தைக்க முடியும். ஆனாலும் நான் ஒவ்வொரு வகுப்பாக நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வகுப்பு கொண்டுட்டு போயிட்டே இருப்பேன். அந்த வகுப்பை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், அக்டோபர் 1ஆம் தேதி சனிக்கிழமை சென்னையில் ஒரு நாள் வகுப்பு போடுறதாக சொல்லியிருந்தேன். அதில் கலந்துக்கக்கூடியவங்க என்னை காண்டாக்ட் பண்ணி அந்த முன்பதிவை நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். அதுக்குரியான காண்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு சொல்கிறேன். 7339606661 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட முன்பதிவை நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீஸ் கட்டி படிக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் ஃபீஸ் கட்டி இந்த கிளாஸில் நீங்கள் சேர்ந்துக்கிட்டீங்கன்னா அன்றைக்கி காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் உங்களோட தேவைகளை, உங்களோட சந்தேகங்கள் பூரா தீர்க்கப்பட்டு உங்களோட மெஷர்மெண்ட் எடுத்து உங்களுக்கு ஒரு கட்டிங் போட்டு ஒரு பேட்டர்ன் கொடுப்பேன். அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிளாஸில் சேரக்கூடியவங்க நான் சொன்ன இந்த கான்டாக்ட் நம்பருக்கு முன்பதிவு பண்ணிக்கோங்க. இந்த வகுப்பு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கட்டுற அந்த பணம் வந்து இல்லாதவங்களுக்கு, அதாவது ₹1 ஃபீஸ் வாங்கி நான் கிளாஸ் நடத்துகிறேன் இல்லையா, அவங்களுக்காக தேவைப்படும். அதில் நீங்கள் முழு சம்மதத்தோட விருப்பம் இருக்கிறவங்களை மட்டும் இதில் கலந்துக்கலாம். கலந்துக்கக்கூடியவங்க என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம ஆரம்பிக்கிற இந்த தையல் பயிற்சி பார்த்தீங்கன்னா முதல் நாள் வகுப்பு ஒரு 40 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் ஒரு கட்டிங் போட்டு காமிக்க போகிறேன். இந்த கட்டிங் நல்லா உன்னிப்பாக கவனிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு ஒவ்வொரு மெட்டீரியலும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் வரும். ஒரு கிரேப் சில்காக இருக்கட்டும், ஒரு நெட்டு மெட்டீரியலாக இருக்கட்டும், ஒரு காட்டன் மெட்டீரியலாக இருக்கட்டும், ஒரு பட்டு சாரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஒவ்வொரு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருந்தால் தான் அவங்களோட உடம்புக்கு வந்து கரெக்டாக ஃபிட் ஆகும். ஏன்னா அந்த மெட்டீரியல் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா ஒரு மெட்டீரியலை தைச்சிட்டு இன்னொரு மெட்டீரியலை தைக்கும்போது என்ன கொஞ்சம் டைட்டாக இருக்குது, ஒரு நான் வெயிட் போட்டுடணும் அப்படின்னு தனக்குத்தானே நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அது எந்த பிரச்சனையும் கிடையாது. அதில் வந்து மெட்டீரியலோட ஃபால்ட்டு தான். அந்த மெட்டீரியல் ஒன்று வந்து கொஞ்சம் இழுவை கொடுக்கும், ஒன்று ஒன்று இழுவை கொடுக்காது, அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அது நம்ம புரியாமலே நம்ம எதுக்கு இது கூட இருக்குது, எது இதுக்கு குறைவாக இருக்குது, ஏன் டைட்டாக இருக்குது, ஏன் லூஸாக இருக்குது அப்படின்னு தெரியாமல் இருப்போம். உங்களுக்கு முழு விளக்கத்தோட ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டுக்கும் எவ்வளோ மெட்டீரியல் இருந்தால் நம்ம ஜாயிண்ட் போடாமல் தைக்க முடியும், ஒவ்வொரு கழுத்தோட அகலம் எவ்வளோ வேணும், அந்த ஆம்கோல் அளவு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத நிறைய பேர் திரும்ப கேட்டிருக்கிறீங்க. உங்களுக்கான பதிவுகளை நான் நிறைய போட்டு இதில் ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டுக்கும் ஒரு சார்ட் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஏற்கனவே வந்து ஒரு சிங்கிள் ப்ளவுஸுக்கு நான் உங்களுக்கு ஃபுல் சார்ட்டு கொடுத்துருந்தேன். அதே மாதிரி இந்த லைனிங் ப்ளவுஸ்க்கும் உங்களுக்கு ஃபுல் சார்ட்டு கொடுத்துருவேன். உங்களுக்கு ஒரு எந்த சந்தேகமும் இல்லாமல் ஒரு லைனிங் ப்ளவுஸை ரொம்ப சூப்பராக உங்களால் தைக்க முடியும். இந்த வகுப்புகளை வந்து எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சப்போஸ் இடையில இடையில நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு விளக்கமும் புரியாது, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால் நீங்கள் புதுசாக பார்க்கக்கூடியவங்க இருந்தாலும் சரி, முதல் வகுப்புலேருந்து கடைசி வரைக்கும் லைனாக நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. தினம் உங்களுக்குன்னு ஒரு டயத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு மைண்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நேற்று என்ன பண்ணணும், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக உங்களுக்கு புரியும். அதனால் இன்றைக்கி இந்த வகுப்பு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதில் கலந்துக்கக்கூடிய எல்லாருக்கும் என்னோட திரும்பவும் என்னோடய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம வகுப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கேல் எடுத்துக்கோங்க, மார்க்கர் எடுத்துக்கோங்க, டேப் எடுத்துக்கோங்க, ஒரு மீட்டர் மெட்டீரியல் எடுத்துக்கோங்க. மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா அகலம் ஜாஸ்தி இருந்தால் ஓகேவாக இருக்கும். சப்போஸ் அகலம் கம்மியாக இருந்துச்சுன்னா 1.10 எடுத்துக்கோங்க. 1.10, அதாவது 1 மீட்டரும் 10 சென்டிமீட்டரும் இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மெட்டீரியல் கொஞ்சம் தாராளமாக இருக்கும். இந்த கட்டிங் போடும்போது நான் எவ்வளோ கட்டிங் போட்டு ஸ்டாப் பண்ணுறேனோ அதோடு நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் என்ன தச்சு ஸ்டாப் பண்ணுறேனோ அதோடு நீங்கள் தச்சு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அது மாதிரி ஒவ்வொரு பதிவுகளும் அந்த எதோட நிப்பாட்டணும் அதோடு நிப்பாட்டிட்டு மறுநாள் அடுத்த பதிவை பார்த்து நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணிங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கண்டிப்பாக வரும் அப்படின்னு நான் உங்களுக்கு உறுதி நான் சொல்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் கட்டிங் போட போகிறோம். லைனிங் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக எடுக்கிறத விட கூட ஒரு 1/4 மீட்ரு எடுத்துக்கோங்க. அதாவது புதுசாக தச்சு பழகுறவங்க ஒரு 1/4 மீட்ரு கூட எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தேவைப்படும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ரஃப்பான கிளாத் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு காட்டன் மெட்டீரியல் எடுத்துக்கோங்க. புதுசாக தைக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் தச்சு பழகுறதுக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு தைக்கிற ப்ளவுஸே வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது. மற்றபடி சேலையில் வர மெட்டீரியல் தைக்கும்போது கொஞ்சம் வளவலன்னு இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏற்கனவே தைக்க தெரிஞ்சவங்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை. புதுசாக தைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி கொஞ்சம் காட்டன் மெட்டீரியல் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபஸ்ட்டு ப்ளவுஸே வந்து நல்லா நீட்டாக வரும், வேஸ்ட் ஆகாமல் இருக்கும்.
இப்போ லைனிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு இன்ச்சு விட்டுட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது இடுப்புக்கு கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு விட்டுருங்க. கீழே வந்து நம்ம சப்ளை பீஸ் கொடுத்து தான் திருப்ப போகிறோம். இதிலே மடித்து நம்ம தைக்க போகிறதில்ல. அதனால் ஒரு இன்ச்சு போதுமானது. ப்ளவுஸோட உயரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15. 15னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு, மற்றபடி நார்மலாக வந்து 13.5 போதும். இவங்க கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால 15 இன்ச்சில் நான் எடுத்திருக்கேன். ரெடி அளவு 15, ரெடி அளவு 15 ப்ளஸ் தையலுக்கு நீங்கள் எவ்வளோ தையலுக்கு விடுவீங்களோ அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அரை இன்ச்சு விட்டுட்டாலும் ஓகே தான். ஏன்னா லைனிங் ப்ளவுஸுன்னு சொல்லும்போது நம்ம கால் இன்ச்சு பத்தாது, அரை இன்ச்சு விட்டிங்கன்னா தான் அந்த நூல் நூலாக வராமல் கரெக்டாக இருக்கும். அரை இன்ச்சு விட்டுக்கலாம். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக 3.5 இன்ச்சு தாராளமாக வைக்கலாம். கழுத்தோட அகலம் பார்த்திங்கன்னா 3.5 இன்ச்சு தாராளமாக வைக்கலாம். நான் 3.5 இன்ச்சு கழுத்தோட அகலம் வச்சுருக்கிறேன். இறக்கம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 9 இன்ச்சு. சரியா? 9 இன்ச்சு இறக்கம் வச்சுருக்கிறேன் நல்லா. சப்போஸ் உங்களுக்கு எவ்வளோ இறக்கம் வேணுமோ பார்த்துக்கோங்க. இல்லை இதே மெஷர்மெண்ட்டில் அப்படியே நீங்கள் தைக்கணும்னா இதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதை ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இப்படி பாக்ஸ் போட்டுட்டு உங்களுக்கு கழுத்து வந்து யூ மாதிரி வரணும்னா இதுலேருந்து ஒரு 3/4 இன்ச்சு எடுத்துக்கோங்க. 3/4 இன்ச்சு எடுத்துட்டிங்கன்னா இதை ரவுண்ட் பண்ணும்போது நல்லா யூ மாதிரி வரும். இல்லை எனக்கு கழுத்து நல்லா ரவுண்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதிலிருந்து கரெக்டாக 1.25 இன்ச்சு 1.5 இன்ச்சு வரைக்கும் வச்சிங்கன்னா இந்த கழுத்து வந்து அப்படியே ரவுண்டாகிடும். இந்த முக்கோணத்தில் இந்த பாயிண்ட்லேருந்து நீங்கள் எவ்வளோ கூட வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து கழுத்து ரவுண்டாக இருக்கும். அளவு குறைக்க குறைக்க யூ ஷேப்பில் வரும். நான் இப்போ நம்ம நார்மலாக அந்த யூ ஷேப்லேயே நான் போடுறேன். யூ ஷேப் போட்டுக்கோங்க. இப்போ ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு போதுமானது. இந்த 40 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் 2.5 இன்ச்சு நல்லாயிருக்கும் உங்களுக்கு போதுமான அளவு. இல்லை சப்போஸ் எனக்கு ஷோல்டர் கொஞ்சம் அகலமாக வேணும்னு கேட்டாங்கன்னா நீங்கள் 2.75 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். 2.75. இதுக்கு மேலே சைஸ் 40க்கு மேலே வரும்போது நம்ம 3 இன்ச்சுக்கு வச்சுக்கலாம். அது சப்போஸ் 3 இன்ச்சு இங்கே ஷோல்டர் அகலம் கேட்டாங்கன்னா இந்த கழுத்தோட அகலத்தை நீங்கள் குறைச்சிக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த தையல் வந்து வெளியில் வந்துடும், அந்த ஷோல்டரை விட்டு வெளியில் வந்துடும். இப்போ நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 நான் வைக்கிறேன். 2.75 வைக்கிறேன். ஏன்னா ஷோல்டரோட அளவு கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இப்போ பாடி சுற்றளவு பார்த்திங்கன்னா நம்ம இது 40 இன்ச்சு மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம் இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சு, 40ல் பாதி எவ்வளோ வருதுன்னு பாருங்கள், 20 இன்ச்சு. அப்போ இதில் 2 இன்ச்சு நம்ம கூட்டணும். இது லைனிங் ப்ளவுஸ், அப்போ 2 இன்ச்சு கூட்டணும். அப்போ 20ல் ப்ளஸ் 2 இன்ச்சு கூட்டினா 22 வருது. அந்த 22ல் பாதி, 22ல் பாதி 11, ரைட்டா? அந்த 11 இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது ரெடி அளவு, சரியா? இது ரெடி அளவு. இப்போ நம்ம ஆம்கோல் அளவு பார்க்க போகிறோம். அந்த ஆம்கோல் அளவு பார்க்கும்போது 13லேருந்து தான் நம்ம கணக்கு பார்க்கணும் இல்லையா? 13லேருந்து தான் பார்க்கணும். அப்போ அந்த 13ல் ஒரு சின்ன மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 13லேருந்து கரெக்டாக 7.5 இன்ச்சு நம்ம வைக்கணும். நல்லா கேட்டுக்கோங்க. கரெக்டாக 7.5 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் விட்டுருக்கேன் 7.5. அப்போ இது ரெடி அளவு. இதுலேருந்து 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டோம்னா உள்ள தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம், சரியா? இப்போ நீங்கள் ஆம்கோல் அப்படியே மார்க் பண்ணலாம். இப்போ இந்த ஆம்கோல் வந்து இந்த பாக்ஸ் போட்டிருக்கீங்க இல்லையா, எல் ஷேப்பில் போட்டிருக்கிறீங்க இல்லையா, இதிலேருந்து கரெக்டாக 1.25 இன்ச்சு வச்சு ஒரு சின்ன மார்க் பண்ணுறீங்க. இந்த 1.25 இன்ச்சு வச்சுட்டு இதாக இருக்கு இல்லையா, இதை கரெக்டாக கொண்டு வந்து இந்த இதோடு சேர்த்து இணைச்சி விடணும். அதாவது இந்த ரெடி அளவு இருக்கு இல்லையா, அதில் கொண்டு வந்து இணைச்சி விடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த அளவு கொஞ்சம் கூடுனது மாதிரி காமிக்கும். பின்பக்கம் வந்து கொஞ்சம் லூஸ் கொடுக்கும், கழுத்து அகலப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா பாருங்கள், ரெடி அளவு, இது தையலுக்கு. இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன். அதாவது கீழே 1 இன்ச்சு விட்டுருக்குறோம், மேலே ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்குறோம். ரெடி அளவு பார்த்திங்கன்னா 15 வச்சுருக்கிறேன். கழுத்தோட அகலம் பார்த்திங்கன்னா 3.5 வச்சுருக்கிறேன். சப்போஸ் இதை இன்னும் கொஞ்சம் ஒடுக்கமாக வைக்கணும்னா சோல்டர் அளவு கூட்டிக்கோங்க. அது மாதிரி கழுத்தோட இறக்கம் பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் 9 இன்ச்சு வச்சுருக்கிறேன். சரியா? இப்போ ஆம்கோல் அளவு பார்க்கும்போது 13.5க்கு 7.5 இன்ச்சு வச்சுக்கணும், 7.5 இன்ச்சு வைக்கணும். இந்த 13.5ன்னு சொல்லும்போது எங்கே வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து நான் 7.5 இன்ச்சு வச்சுருக்கிறேன். கரெக்டாக 7.5 இன்ச்சு நான் வச்சுருக்கிறேன். தையலுக்கும் சேர்த்து நான் 7.5 இன்ச்சு வச்சுருக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு பேக் வந்து மார்க் பண்ணி கிளியராக காமிச்சிட்டேன். இதில் எதுவும் டவுட் இருக்கான்னு பாருங்கள். இதில் டவுட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எல்லாம் கிளியராக நான் சொல்லிட்டேன். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது லைனிங் ப்ளவுஸ். இந்த மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, 3.5 அதாவது கழுத்தோட அகலம் 3.5 வச்சுருக்கிறோம். அப்போது இதில் தான் நம்ம தையல் வரணும். அது வந்து ரெடி அளவு. இதில் வெட்டிடக்கூடாது. இதில் வெட்டிட்டிங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். அதாவது இதிலேருந்து 1/4 இன்ச்சு உள்ளே அடக்கி தான் வெட்டணும். இதில் தையல் வரணும். அப்போ இது ரெடி அளவு, சரியா? நீங்கள் இதில் வெட்டிட்டிங்கன்னா தைக்கும்போது இங்கே வந்துடும், அப்போ அளவு கூடிடும். அது கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பேக் பீஸ் கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை வந்து அடித்து திருப்ப போகிறோம். சப்போஸ் எம்மிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு மார்க் பண்ணி உள்ளடக்கி மார்க் பண்ணிவிட்டு இதில் தான் நம்ம வெட்டணும். அப்போ தான் தச்சு முடிக்கும் போது இந்த அளவுக்கு கரெக்டாக வரும், சரியா? பார்த்துக்கோங்க. எம்மிங் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் அப்படி எடுக்கணும். ஆனால் இப்போ நான் தைக்கிறத பார்த்து தான் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க. அதனால் நான் செய்கிறத அப்படியே நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் முடிச்சிட்டோம் இல்லையா? அடுத்து இந்த லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் நம்ம எடுக்கணும். இந்த ஸ்லீவ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம இதை நாலாக ஃபோல்டிங் பண்ணுவோம் இல்லையா? நாலாக ஃபோல்டிங் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த அகலம் பத்தாமல் போயிடும். கொஞ்சம் ஆள் வெயிட்டாக இருந்தாங்கன்னா பத்தாமல் போயிடும். அப்படி பத்தாமல் போச்சுன்னா இப்படி கூட கொஞ்சம் எடுத்து விட்டுக்கோங்க. அடியில் கம்மியாக இருக்கும். கம்மியாக இருக்கும்போது நம்ம ஒரு பீஸ் ஜாயின் போட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு மெட்டீரியல் நிறையா இருந்துச்சுன்னா இந்த பக்கம் குறுக்கில் நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா, எல்லா துணியும் அப்படி அதிகமாக இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. இதிலே உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்து விட்டு சொல்கிறேன். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும் இல்லையா? அதுக்காக இதுலேயும் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு நான் விட்றேன். இப்போ கையோட லென்த்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கரெக்டாக 9 இன்ச்சு, அதாவது 9 இன்ச்சு ரெடி அளவு, சரியா? இது போக தையலுக்கு. இப்போ இந்த பீஸை வந்து ஸ்லீவுக்குன்னு சொல்லி தனியாக நம்ம எடுத்துட்டோம். இது அப்படியே தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ கட்டிங் போட்டால் உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால் இந்த ஸ்லீவுக்கு இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இதை அப்படியே நான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எடுக்க போகிறோம். ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஸ்ட்ரெயிட் கட்டிங்கே நான் இப்போ சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதில் ஸ்ட்ரெயிட் கட்டிங் ஃபஸ்ட்டு பழகிக்கோங்க.
இதான் ஸ்ட்ரெயிட் கட்டிங்கு. இல்லை சப்போஸ் கிராஸ் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இருக்கு இல்லையா, இந்த பாயிண்ட் கரெக்டாக வந்துச்சுன்னா இது கிராஸ் கட்டிங். ஏன்னா ஸ்ட்ரெயிட் கட்டிங் எல்லாருக்கும் தெரியும், ஆனால் அதில் டாட் கரெக்டாக பிடிக்காதனால ஒரு மாதிரி ஃப்ளாட் ஆயிடுதுன்னு சொல்லிட்டு என்னால் விரும்புறது கிடையாது. இப்போ புதுசாக படிக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் கட்டிங் பழகிக்கோங்க. இல்லை எனக்கு கிராஸ் கட்டிங் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கிராஸில் வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட் வந்து இந்த கூர்மையான பாயிண்ட் வந்து ஷோல்டருக்கு நேராக போகணும். சரியா? இந்த ஷோல்டருக்கு நேராக போச்சுன்னா உங்களுக்கு ஃபுல் கிராஸில் கிடைக்கும் பீஸ். இந்த மாதிரி ஃபுல் கிராஸில் கிடைக்கும். அந்த மாதிரி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டில் நான் போட்டு காமிக்கிறேன். ஸ்ட்ரெயிட்லேயே வந்து ப்ளவுஸ் எவ்வளோ அழகாக வருதுங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஷோல்ட்ரு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆம்கோல், இந்த பேக் பீஸ் இருக்கு இல்லையா, இந்த பீஸ்லேருந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி கழுத்து மார்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு, 6 இன்ச்சு இறக்கம் எங்கே வருதுன்னு பாருங்கள். இந்த 6 இன்ச்சு இறக்கத்தில் கரெக்டாக இங்கே மார்க் பண்ணிடுவோம். கழுத்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நம்ம இதிலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு குறைச்சி எடுப்போம் இல்லையா, இவங்களுக்கு நம்ம எடுக்க வேண்டாம். ஏன்னா இவங்களோட செஸ்ட்டோட அளவு அதிகமாக இருக்கிறதுனால இங்கே நம்மளுக்கு மெட்டீரியல் தேவைப்படும், அந்த லூஸ் நம்மளுக்கு தேவைப்படும். அதே மாதிரி கழுத்து கரெக்டாக வேணுங்கிறதுனால அந்த இடத்துல நம்ம எடுக்க வேண்டாம். அப்படி சப்போஸ் செஸ்ட்டோட அளவு குறைவாக இருந்துச்சுன்னா ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் இங்கே மடிச்சுக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் மடிச்சுக்கலாம். மற்றபடி இதே அளவில் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கழுத்தோட அளவு பார்த்திங்கன்னா இதுலேயும் அப்படி தான். ரவுண்டு வேணும்னா நீங்கள் அளவு கூட்டிக்கலாம். இல்லை எனக்கு யூ மாதிரி வேணும்னா கரெக்டாக 3/4 இன்ச்சு போதும். இப்போ இந்த பேக் பீஸுக்கு வேலையில் எடுத்துடலாம். பேக் பீஸுக்கு வேலையில் எடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இருக்கு இல்லையா, 13.5 கிராஸ். நல்லா கேட்டுக்கோங்க, 13.5. உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக இது இப்படி மடிச்சுக்கிட்டிங்கன்னா இதில் நீங்கள் ஸ்ட்ரெயிட் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு இதில் ஒரு லைன் போட்டுட்டு இதை எடுத்துடலாம். உங்களுக்கு ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக நான் சொன்னேன். ஏன்னா இது இல்லாமல் ஸ்கேலை வந்து முன்னையும் பின்னையும் வச்சுட்டு ஒரு மாதிரி கிராஸாக போட்டுருவீங்க இல்லையா, அதனால் இந்த பேக் பீஸ் வச்சு நீங்கள் ஸ்ட்ரெயிட் பார்த்துக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஹைட்டாக இருந்தாங்கன்னா அந்த 13.5ங்கிறது வந்து 14 இன்ச்சாக நீங்கள் வச்சுக்கலாம். 14 இன்ச்சு. ஏன்னா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் செஸ்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த கிராஸோட அளவு ஒரு அரை இன்ச்சு கூட்டிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ இந்த கழுத்துலேருந்து கரெக்டாக 1 இன்ச்சு, கழுத்துலேருந்து கரெக்டாக 1 இன்ச்சு, அந்த 1 இன்ச்சுலேருந்து டேப் எந்த சைடு வைக்கணும், கரெக்டாக சென்டர் வைக்காமல் இந்த சைடு வச்சிங்கன்னா தான் நீங்கள் கரெக்டாக அங்கே வைக்க முடியும். கரெக்டாக புரியுதுங்களா? இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் 14 இன்ச்சு நான் வைக்கிறேன். இவங்க கொஞ்சம் ஆள் ஹைட்டாக இருப்பாங்க, அதனால் 14 இன்ச்சு நான் வைக்கிறேன். அந்த 14 இன்ச்சு வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக நான் ஒரு லைன் போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் 2 இன்ச்சு, இங்கே ஒரு 2 இன்ச்சு, இந்த பக்கம் 2 இன்ச்சு, ரைட்டா? இப்போ இந்த சென்டரில் ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த கிராஸ் சென்டர், அதை கனெக்ட் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிராஸ் ஒரு சைடாக போயிடக்கூடாது. நீங்கள் இந்த சென்டர் பாயிண்ட்டை கரெக்டாக வச்சிங்கன்னா கிராஸ் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் இதில் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா கிராஸ் வந்து அந்த பக்கம் விலகிரும். அதனால் அதை கவனமாக பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை வெட்டிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃப்ரண்ட்டில் வந்து இன்னும் குடஞ்சி வெட்டலை. நம்ம பேக்கில் எடுத்த அதே அளவு நான் எடுக்கிறேன். அப்புறம் ஃப்ரண்ட்டில் குடஞ்சி எடுக்கிறதா இப்போ நான் சொல்கிறேன். இதில் நம்ம தையலுக்கு விட்டுட்டு தான் அந்த கழுத்தை நம்ம எடுக்கணும். இப்போ இந்த ஃப்ரண்ட்டில் குடஞ்சி எடுக்கிறது பார்த்திங்கன்னா கரெக்டாக இதிலிருந்து நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த பாக்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, பேக்கில் போடும்போது பார்த்திங்கன்னா 1.25 இன்ச்சு நம்ம எடுத்திருப்போம். இதில் 1.25 இன்ச்சு நம்ம எடுத்திருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் கரெக்டாக 1/2 இன்ச்சு இருந்தால் போதும். அதனால் அந்த அளவுக்கு நம்ம குடஞ்சி எடுத்துடணும். அப்போ தான் அந்த ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு சுருக்கம் வராது. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சிலவங்களுக்கு வந்து இது எடுக்காமலே அவங்களோட உடம்பு வந்து கரெக்டாக செட் ஆகிக்கிறோம். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் நம்ம எடுத்துட்டோம். கிராஸ் பெல்ட்டு பார்த்திங்கன்னா சும்மா இப்போ புதுசாக படிக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி எடுத்துக்கோங்க.
இந்த பேக் பீஸில் நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க? 11 இன்ச் எடுத்துருக்கிறீங்க இல்லையா? ரெடி அளவு 11 எடுத்திருக்கீங்க. அப்போ அந்த 11 இங்கே கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பீஸாக நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க டவுட்டு. இப்போ 11 இன்ச்சு கனெக்ட் பண்ணிக்கோங்க. 11 ப்ளஸ் உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 இன்ச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. அது எல்லாத்துக்கும் கரெக்டாக செட் ஆகும். ஏன்னா நம்ம அதுலேருந்து சைஸ் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இது சும்மா ரஃப்பாக நம்ம மார்க் பண்ணி எடுத்தாலே போதும். இது கிராஸ் பெல்ட்டுக்கு நான் எடுத்துருக்கிறேன். ஷேப் வந்து நான் உங்களுக்கு நம்ம தைக்கும் போது நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இப்போ இருக்கிற மெட்டீரியலை வந்து வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு ஊக்பட்டி அதெல்லாம் தைக்கிறதுக்கு மற்ற எதுக்குன்னா தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை புதுசாக தைக்கும்போது கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம கரெக்டாக தைக்கும்போது நம்ம கரெக்டான மெட்டீரியல் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் மெட்டீரியல் இருக்கு இல்லையா, இது கடைசி மெட்டீரியலுங்கிறனால கூட ஒரு 10 சென்டிமீட்டர் இருக்குது, அப்படியே கொடுத்துட்டாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. லைனிங் போட்டாலும் சரி மெட்டீரியல் போட்டாலும் சரி ஓப்பன் வந்து ஆப்போசிட் பக்கம் இருக்கணும், ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் இருக்கணும். இந்த மடிப்பு வந்து நம்ம பக்கம் இருக்கணும், இந்த ஓப்பன் வந்து ஆப்போசிட் பக்கம் எதிர்ப்புறம் இருக்கணும். எப்பயுமே எந்த ஒரு மெட்டீரியல் சுடிதார்னாலும் சரி ப்ளவுஸ்னாலும் சரி கட்டிங் போடும்போது இந்த வாட்டத்துக்கு தான் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த பேக் பீஸ் எடுத்துக்கோங்க. பேக் பீஸ் இப்போ வைக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு சப்போஸ் இந்த துணி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை, ஒவ்வொரு பார்ட்ஸாக போட்டு வெட்டிடலாம். சப்போஸ் மெட்டீரியல் இது வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, லைனிங்கில் வெட்டிட்டு நம்ம அதில் போட்டு பார்க்கணும் எந்த அளவுக்கு கரெக்டாக செட் ஆகுதுங்கிறத போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் கட்டிங் போடணும். இப்போ இதில் வந்து மெட்டீரியல் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்லி காமிச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் எடுத்துருக்கோமா, இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கும் ஃப்ரண்ட்டும் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரே டிசைனாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆப்போசிட் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏதாவது பொம்மை படம் ஏதாவது ஃப்ளவர் அந்த மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்போசிட் ஆப்போசிட் போட்டிங்கன்னா கரெக்டாக வராது. அது ஒன் சைடாக போடணும். ஒன் சைடுனா இந்த மாதிரி தான் போட வேண்டியது இருக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த டிசைன் ஒரே பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். இது வந்து எல்லாம் ஒரே மாதிரி டிசைன் இருக்கிறனால பிரச்சனை இல்லை. அப்போது நான் வந்து இந்த மாதிரி போட்டேன்னா நம்மளுக்கு துணி இதில் கொஞ்சம் நல்லா மிச்சம் பிடிக்கும், வேஸ்ட் ஆகாது துணி. அப்போ பேக்கு ஃப்ரண்ட்டும் இதிலே அடக்கமாயிரும். அப்போ ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ் நல்லா லாங் ஸ்லீவுக்கு தாராளமாக சரியாக இருக்கும். சப்போஸ் அது பத்தலை, இந்த மாதிரி கிராஸ் கட்டிங் போடணும்னா இந்த மாதிரி போடணும். இதில் கிராஸ் கட்டிங் போட்டுட்டு இந்த லாஸ்ட்டில் ஸ்லீவ் போடணும். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, ஸ்லீவுக்கு நமக்கு இவ்வளோ தேவைப்படுது. அப்போ ஸ்லீவுக்கு இவ்வளோ இருக்குது. ஃப்ரண்ட் வந்து இந்த மாதிரி கிராஸில் போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு இவ்வளோ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, இந்த அளவுக்கு கம்மியாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு கம்மியாக இருக்கும்போது ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவுக்கு கரெக்டாக இருக்கும். இது மெட்டீரியல் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் கேப் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான் போடுறோம். ஸ்ட்ரெயிட் கட்டிங் பார்த்திங்கன்னா இப்படியே ஆப்போசிட்டில் போட்டுடலாம். அப்போ துணி நம்மளுக்கு நிறைய தாராளமாக மீதி இருக்குது. இப்போ இந்த லைனிங்கை விட ஒரு 1/4 இன்ச்சு கூட இருக்கிற மாதிரி வெட்டிக்கோங்க. சுற்றி எல்லா பக்கமும் 1/4 இன்ச்சு கூட இருக்கிற மாதிரி வெட்டிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களுக்கு மிஸ்டேக் இல்லாமல் ப்ளவுஸ் நல்லா சூப்பராக வரும். இந்த ஃபோல்டிங் பக்கம் எக்ஸ்ட்ரா விட வேண்டாம், மற்றபடி சுற்றி ஓப்பனாக இருக்கிற பக்கம் 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இப்போ பேக் எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு, இந்த ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் போட்டுக்கலாம். இந்த குறுக்கு வசம் இருக்கு இல்லையா, இந்த குறுக்கு வசத்தில் போட்டாலும் அந்த ஃப்ரண்ட் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த குறுக்கு வசத்தில், ஏன்னா பேக் வந்து இப்படி போட்டுருவோம், ஃப்ரண்ட் இந்த வசத்தில் போடும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த கழுத்து வந்து நல்லா அந்த இடத்துல படியும். அது ஒன்று இருக்குது. ஆனால் நமக்கு எல்லாத்துக்கும் அப்படி செட் ஆகாது. நான் சொன்ன மாதிரி இது பொம்மை படம் இல்லைனா ஒரே மாதிரி ஒரு பக்கம் பார்த்த மாதிரி ஃப்ளவர் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இப்படி போட முடியாது. இந்த மாதிரி மெட்டீரியலுக்கு போட்டுக்கலாம். இந்த மாதிரி குறுக்கு வசத்தில் போட்டிங்கன்னா அந்த கழுத்து வந்து அழகாக செட்டாக இருக்கும், நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இந்த முன்பகுதி வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி இப்போ இதை கட் பண்ணுவோம். இதையும் வந்து சுற்றி 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டிக்கோங்க. இது நான் ஃபஸ்ட்டு போட்ட மெத்தட்லேயும் வெட்டிக்கோங்க, இல்லை இது இதே மாதிரி வெட்டினா இதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துட்டோம், பேக்கு ஃப்ரண்ட் எடுத்துட்டோம். இப்போ ஸ்லீவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே இதில் வந்து லைனிங் கொஞ்சம் ஜாயிண்ட் போட வேண்டியது இருக்குது, பத்தாதுங்கிறனால எடுத்து வச்சுருக்குறோம். சப்போஸ் இந்த மாதிரி டிசைன் இருக்கிறதுக்கு நீங்கள் குறுக்கில் ஸ்லீவ் எடுத்துக்கலாம். துணி அதிகமாக இருக்கிறதுனால நான் சொல்கிறேன், துணி அதிகமாக இருக்கிறதுனால இந்த பக்கம் வந்து ஸ்லீவ் எடுத்துக்கலாம். சப்போஸ் துணி பத்தாத பட்சத்துக்கு இதையும் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் குறைவாக எடுத்துகிட்டு துணி ஜாயின் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் துணி அதிகமாக இருக்கிறதுனால என்னை கேட்டால் நீங்கள் துணி கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு ஜாயிண்ட் இல்லாமல் தைக்கிறது ரொம்ப பெட்ரு. இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங்கில் மட்டும் தான் ஜாயிண்ட் வரும், இதில் ஜாயிண்ட்டே வராது. அப்போ நல்லா நீட்டாக இருக்கும் ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு. இதே நீங்கள் லைனிங்கில் இன்னும் கொஞ்சம் குறுக்கில் போட்டிங்கன்னா இந்த ஜாயிண்ட்டும் சுத்தமாக வராது. இப்போ நம்ம ஸ்லீவுக்கு இதை நான் எடுத்துடுறேன்.
ஸ்லீவுக்கு நம்ம எடுத்துட்டோம், அப்படியே வச்சிடலாம். பார்த்திங்கன்னா கிராஸ் பெல்ட்டுக்கு இந்த பீஸ் தாராளமாக சரியாக போகும். இந்த மாதிரி கொஞ்சம் தாராளமாக துணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டு போட வேண்டிய அவசியமே இருக்காது. ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. கூட ஒரு 10 சென்டிமீட்டர் எடுக்கிறதுனால தப்பே கிடையாது. கிராஸ் பெல்ட் பீஸ் எடுத்துருக்குறோம், ஸ்லீவ் எடுத்துருக்கிறேன், ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துருக்கிறேன், பேக் பீஸ் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து இந்த கட்டிங் முடிச்சிருக்கிறோம். இதில் உள்ள எக்ஸ்ட்ரா உள்ள லைனிங் கண்டிப்பாக பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. நம்ம இந்த கிளாஸ் முடிகிற வரைக்கும் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற லைனிங் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எதுக்காவது தேவைப்படும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா இந்த மெட்டீரியல் இருக்கு இல்லையா, இது எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் இந்த ப்ளவுஸ் முடிக்கிற வரைக்கும் எந்த பிட்டையும் கீழே போடாமல் வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த மெட்டீரியலும் கொஞ்சம் ஒரு 10 சென்டிமீட்டர் அதிகமாக எடுத்து வச்சுக்கோங்க, லைனிங்கும் அதிகமாக எடுத்துக்கோங்க. என்னை கேட்டிங்கன்னா இப்போ புதுசாக தச்சு பழகுறேன்னு சொல்கிறவங்க தாராளமாக ஒரிஜினல் மெட்டீரியல் 1.25 எடுத்துக்கோங்க, லைனிங் 1.5 மீட்டர் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேஸ்ட்டானால் ஆகிட்டு போகுது, நமக்கு ப்ளவுஸ் வந்து நல்லா பர்ஃபெக்டாக வந்தால் சரிதான். அதனால் நான் சொன்ன மாதிரி எடுத்து இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ இன்றைக்கி வந்து கட்டிங் முடிச்சிருக்கிறோம். முடிச்சுட்டு அடுத்து நம்ம ஒவ்வொரு பார்ட்ஸாக உங்களுக்கு தனித்தனியாக தச்சு காமிக்க போகிறேன். சரியா? அடுத்த பதிவில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு எந்த பார்ட்ஸு தைக்கலாம் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க.
இந்த முதல் நாள் வகுப்பு நீங்கள் பார்த்துட்டீங்க, கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே வகுப்பு அடுத்து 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 நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்ய வேண்டியது என்னோட கடமை. இரண்டாவது வகுப்பில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். பாய்.